எத்தனையோ பாடகர்கள் இசைத்துறையிலே இருந்தாலும் TM சௌந்தரராஜனை போல் பாடக்கூடிய பாடகர்களை இன்றைக்கல்ல என்றைக்குமே பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு உணர்ச்சி பூர்வமாக தத்துவ பாடலாக இருந்தாலும் சரி, காதல் பாடலாக இருந்தாலும் சரி, மிகவும் அற்புதமாக பாடக்கூடிய ஒரு பாடகர். அவர் பாடிய பல பாடல்கள் இருந்தாலும் கூட நான் அடிக்கடி நினைத்து அசை போடும் ஒரு பாடல் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தில், பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. எனக்கு ரொம்ப ரொம்ப அந்த பாட்டு பிடிச்ச, அடிக்கடி நான் அந்த பாட்டை வந்து கேட்பேன். அது தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, வானொலி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பாடலை நான் விரும்பி எப்போதுமே கேட்கறது உண்டு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பாடல்.
என் பேர் தனபாக்கியம். ஐயா பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐயாவை நேரில் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசை. அப்போ எங்கள் ஊருக்கு சித்தி விநாயகர் லாரி மார்க்கெட் செட்டுக்கு திருக்கோர்றதுக்கு ஐயா பாட வந்திருந்தாங்க. அப்போ வந்து இந்த உழவன் மகன் படத்தில் நான் பாடியிருக்கேன்னு ஐயா சொன்னாங்க. அந்த பாட்டை நான் போடுறேன் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாட்டு தான் சத்யராஜ் படத்தில் ஐயா பாடியிருக்காங்க. மற்ற எல்லா படத்துலையும் பாடின பாட்டு அனைத்தும் எனக்கு பிடிக்கும். எம்ஜிஆருக்காண்டி சிவாஜிக்காண்டியுமே நான் பாடி என் வாழ்க்கையை அதுக்காண்டி அர்ப்பணிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவரை பார்க்கணும்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் ஆசை. நான் அங்கே பாட்டு கச்சேரிக்கு ஐயா வந்திருந்தாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் பாடின அனைத்து பாட்டும் எனக்கு ரொம்ப குல உயிர். அவர் பாட்டுன்னா உடனே அந்த பாட்டுன்னா என்ன வேலை கிடந்தாலும் போய் உட்காராப்பேன். அதுக்கே எப்படி உனக்கு பழைய பாட்டு தான் பிடிக்குமான்னு. அப்படி இல்லை, ஐயா பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னமோ தேனும் பாலும் கலந்த மாதிரி. ஐயாவே என்னுடைய ஃபங்க்ஷனில் அப்படி அளவுக்கு ஐயா கூட்டிகிற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. ஐயாவும் இறந்து போயிட்டாங்க. அவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ஒரு தவணை நான் ஐயாவை நேர்லேயே பார்த்துட்டேன். அதுவே எனக்கு போதும்னு அவர் பாடின பாட்டு எந்த பாட்டாக இருந்தாலும் நான் கேட்காம இருக்க மாட்டேன்.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் சம்மட்டி விடுதி கிராமத்திலிருந்து இளையராஜா, என்னை சின்ன இளையான்னு கூப்பிடுவாங்க. கிராமிய கலைக்குழு இனிய கானம் அப்படின்ற தலைப்பில் ஒரு கிராமிய கலைக்குழு நடத்திக்கிட்டு இருக்கேன். TMS ஐயாவை பற்றி சொல்லணுன்னா நல்ல ஒரு அற்புதமானதொரு ஆன்மீக பாடல்களை சிறப்பாக பாடக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர். எல்லோரும் மனதிலும் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு நல்லவர். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ஆன்மீக பாடல் பாடக்கூடிய ஒரு சிறப்பானது ஒருவர். அவர் பாடிய பாடல்களில் எனக்கு பிடித்த பாடல் கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாடல்.
வணக்கம். என் பெயர் கவிஞர் சுப ராதாபாய், புதுக்கோட்டை. TM Soundararajan ஐயா பாட்டுன்னு கேட்டுக்கிட்டா ஒவ்வொரு சின்ன குழந்தைங்க மனசுலேருந்து பெரியவங்க மனசுலேருந்து நீங்காத இடம் பெற்றவர் அவர். 1922 பிறந்து 2013 இறந்தாலும் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொருத்தங்க உள்ளத்துலேயும் அவர் உற்சாகமாக வாழ்ந்துட்டு இருக்கவர். அவருடைய கவிதைகள்னு பார்த்தோம்னா, பாட்டுன்னு பார்த்தோம்னா எதை குறிப்பிட்டு சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு அவருடைய பாட்டுக்களும் தத்துவ பாடல்களும் காதல் பாட்டுக்களும் குழந்தைகள் பாடல்களும் எவ்வளவோ பாட்டுகள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது.